தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இது வரைக்கும் ஆறு எக்ஸாம் நடக்க நடந்திருக்கு. அந்த ஆறு எக்ஸாம் நடந்த பாலிட்டி கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம யூனிட் எயிட்டுக்கும் யூனிட் நைனுக்கும் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணும்னா பாருங்கள். இன்றைக்கி நம்ம இது வரைக்கும் நடந்த பாலிட்டி கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமை என்னும் பகுதி சார்ந்த சரியான விடையை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது தேர்ந்தெடுக்கும். அதான் ஆர்டிகல் கேட்குறாங்க. குடியுரிமை வந்து எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் கேட்குறாங்க. அப்போ குடியுரிமைங்கிறது என்னது? ஆர்டிக்கல் அஞ்சுலேருந்து ஆர்டிக்கல் பதினொன்று வரைக்கும், பார்ட்டு டூ. ஓகேவா, பார்ட் டூவில் ஆர்டிக்கல் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் தான் குடியுரிமையை பற்றி சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு உறுப்பு பன்னெண்டின் கீழ் அரசு என்ற சொல் எவற்றை உள்ளடக்குகிறது? இந்திய அரசியலமைப்பு உறுப்பு பன்னெண்டு ஆர்டிகல் பன்னெண்டு. அந்த ஆர்டிகல் பன்னெண்டு கீழே ஆர்டிகல் பன்னெண்டுனா டெஃபனிஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த ஸ்டேட்ஸ், அந்த அரசுங்கிற வார்த்தை எதெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்னா, இந்திய அரசு, அதோட நாடாளுமன்றம், மாநில அரசு மற்றும் அதன் சட்டமன்றம், அனைத்து வட்டார அதிகாரிகள், இந்திய அரசின் நிலப்பகுதியில் அமைந்துள்ள அல்லது அதன் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அனைத்து வட்டார அல்லது இதர அதிகார குழுக்கள் எல்லாமே உள்ளடக்கியது தான். ஓகேவா, அந்த அரசு டெஃபனிஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ்ன்னு இருக்கும் ஆர்டிகல் பன்னெண்டு. அப்போனா அந்த அரசுங்கிறது எல்லாத்தையுமே குறிக்கும், நாடாளுமன்றத்தையும் குறிக்கும், சட்டமன்றம், அடுத்து அடுத்து வந்து வட்டார அதிகாரிகள் எல்லாமே வந்து அந்த அரசு கீழே வரக்கூடியது தான். ஓகேவா, ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் குறித்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஒரு குடிமகன் விரும்பினால் தன்னோட அடிப்படை உரிமைகளை தள்ளுபடி செய்து கொள்ள முடியும். அப்போ ஒரு குடிமகன் வந்து தன்னோட அடிப்படை உரிமைகளை அவர் தள்ளுபடி செய்ய முடியுமா? தள்ளுபடி செய்ய முடியாது. ஓகேவா, அடிப்படை உரிமைகள் வந்து நமக்கு அரசியலமைப்பே கொடுத்தது, இது வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு குடிமகன் வந்து அதை தள்ளுபடி செய்யறதுக்கு அவருக்கு உரிமைகள் இல்லை. உச்சநீதிமன்றம் நினைத்தால் அடிப்படை உரிமைகளை இடைநிறுத்தம் செய்ய முடியும். உச்சநீதிமன்றம் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியுமா? நிறுத்தி வைக்க முடியாது. அடிப்படை உரிமைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அடிப்படை உரிமைகளை எமர்ஜென்சி பீரியட் அப்போ குடியரசுத் தலைவர் நினச்சா ஸ்டாப் பண்ணலாம். ஆனால் உச்சநீதிமன்றத்தால் அதை நிறுத்தி வைக்க முடியாது. ஒரு குடிமகன் தனக்கான அடிப்படை உரிமைகளை தள்ளுபடி செய்து கொள்ள முடியாது. கரெக்ட், தள்ளுபடி செய்ய முடியாது. நீதி புனராய்வின் அடித்தளமே அடிப்படை உரிமைகள் தான். அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த நீதி புனராய்வு. அப்படின்னா உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ நம்மளோட அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக நீதி புனராய்வு வந்து வெளியிடுவாங்க. அப்போ அந்த அடிப்படை உரிமைகள் தான் நீதி புனராய்வுக்கு அடித்தளம். அப்போ மூணு நாலு மட்டும் சரி, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய பொருளியல் அரசியல் நீதி நிறைந்து நிலவுவதான ஒரு சமுதாய முறைமையினை பயனுற எய்தி பாதுகாத்து மக்களின் நலப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு. அப்படியே பெருசாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஆர்டிக்கல் ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் கண்டிப்பாக ஒன்றுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் தெரிஞ்சு வச்சு தான் இருக்கணும். அதை வந்து இங்கிலீஷில் படித்து வச்சிருக்கு நமக்கு ரொம்ப பெட்டர். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், welfare of இங்கிலீஷில் வெல்ஃபேர் ஆஃப் பீப்புள்னு கொடுத்துருக்காங்களா, இந்த லைன் தான் முக்கியம். ஓகேவா? இந்த வெல்ஃபேர் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிறது ஆர்டிகல் முப்பத்தி எட்டு, ஆர்டிகல் ஒன்றுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும், ஐம்பத்தொன்று ஏ வரைக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். வெல்ஃபேர் ஆஃப் பீப்புள்னா ஆர்டிகல் முப்பத்தி எட்டு, இந்த லைன் தான் வந்து அதில் முக்கியமானது. நெக்ஸ்ட்டு, பொதுப்பட்டியலில் குறிப்பிட்டுள்ள துறைகள் மீது மத்திய மற்றும் மாநில அரசுகள் இரண்டுமே சட்டமிட்டலாம். பொதுப்பட்டியலில் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே சட்டமிட்டலாம். இது தொடர்பாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில் முரண்பாடு இடும்பொழுது மத்திய அரசோட அதிகாரம் தான் செல்லும், மாநில அரசோட அதிகாரம் செல்லாது. பொதுப்பட்டியலில் ரெண்டு பேருமே சட்டம் இட்டிருக்கலாம். அந்த ரெண்டு சட்டமே பொதுவாக இருக்கும்போது மத்திய அரசோட சட்டம் இருக்கு பாருங்க, அந்த மத்திய அரசோட ரெண்டு இப்போ ரெண்டு இப்போ மத்திய ஒரு பொதுப்பட்டியலில் மத்திய அரசும் மாநில அரசும் சட்டம் இட்டுருது, ரெண்டுமே முரண்பாடாக இருக்குது ஒன்றுக்கு ஒன்று. அப்போ யாரோடது செல்லும்னா மத்திய அரசோடது தான் செல்லும். இங்கே மாநில அரசுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்று மட்டும்தான் சரியானது. நெக்ஸ்ட்டு, லோக்பால் லோக் ஆயுக்தாவை நிறுவுவதோட முக்கிய நோக்கம் என்ன? லோக்பால் லோக் ஆயுக்தா நிறுவுவதோட முக்கிய நோக்கம் குடிமகளோட குறைகளை நிவர்த்தி செய்தல். ஓகேவா? குடிமகனோட அந்த ஊழல் ஊழலை ஒதி ஒழிச்சு குடிமகனோட அந்த தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்த லோக்பால் லோய லோக் ஆயுக்தா ரெண்டுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு, நடுவண் கண்காணிப்பு ஆணையம் பின்வரும் எந்த ஆணையம் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் நிறுவப்படும்? நடுவண் கண்காணிப்பு ஆணையம்னா சிவிசி, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன். அது யாரோட பரிந்துரையின்படி போடப்பட்டதுன்னா சந்தானம் குழுவோட பரிந்துரையின்படி போடப்பட்டது. நெக்ஸ்ட்டு, சட்டத்தின் ஆட்சி எனும் கருத்தாக்கத்தை சரியாக விளக்கும் கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சட்டத்தின் ஆட்சி அப்படின்னா சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தை அரசியலிலிருந்து மீட்டெடுப்பது. சட்டத்தின் ஆட்சி அப்படின்னா நம்மளோட அந்த ஆட்சி வந்து சட்டப்படி தான் நடக்கணும். எந்த ஒரு நடவடிக்கை நடந்தாலும் அது சட்டப்படி தான் இருக்கணும். அப்போ சட்டத்தின் ஆட்சிங்கிறது அரசியலிலிருந்து சட்டத்தை மீட்டெடுப்பது, கரெக்டு. சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு வெவ்வேறு குழுக்களுக்கு வெவ்வேறு சட்டங்களை இயற்றுவது, தப்பு. நெக்ஸ்ட், சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம், கரெக்டு. சட்டத்தின் ஆட்சி என்பது இறைவழி கோட்பாட்டை முன்வைத்து, இறைவழிக்கும் இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு, அப்போ இறைவழி கோட்பாட்டை முன்வைக்கிறது சட்டமா? கிடையாது. அப்போ ஒன்று மற்றும் மூணு தான் சரியானது. நெக்ஸ்ட்டு, ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்க வேண்டும்? முப்பது நாட்கள். ஒரு அரசியல் கட்சி நம்ம ஆரம்பிக்கிறோம்னா அது முப்பது நாளுக்குள்ளே இந்திய தேர்தல் ஆணையத்தில் போய் நம்ம அதை பதிவு பண்ணிடணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்று கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? இந்தியாவோட இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடுன்னு கூறுறதுக்கு முக்கிய காரணம் மத சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு. ஓகேவா? சிறுபான்மையினருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது தான் இந்தியா மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்றதுக்கு சரியான ஒரு உதாரணம். நெக்ஸ்ட், கீழ்கண் கீழ்வருவனற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. அசோக் மேத்தா குழு, ஜி வி கே ராவ் குழு, எல் எம் சிங்வி குழு, பல்வந்த் ராய் மேத்தா குழு. இது எந்தெந்த வருஷத்தில் போட்டாங்கங்கிறத வச்சு படுத்தணும். இப்போ ஃபஸ்ட்டு போட்டது பல்வந்த் ராய் மேத்தா குழு தான். பல்வந்த் ராய் மேத்தாக்கு அடுத்து அசோக் மேத்தா, அதுக்கடுத்து ஜி வி கே ராவ் குழு, அடுத்து எல் எம் சிங்வி குழு. அப்போ ஆப்ஷன் ஏ.
நெக்ஸ்ட், மாநிலங்களில் பின்வருவனவற்றுள் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை? துணை நீதிமன்றங்கள், இப்போ மாநிலங்களுக்கு உயர் நீதிமன்றம் இருக்கும், அந்த மா அதுக்கு கீழே நீ அதுக்கு கீழே ஒரு நீதிமன்றம் இருக்கும். அதில் வந்து துணை நீதிமன்றங்கள் எதுக்கு வந்து துணை நீதிமன்றங்கள் இல்லைன்னு கேட்குறாங்க. இப்போ குற்றவியல் நீதிமன்றங்களுக்கு துணை நீதிமன்றங்கள் இருக்குது, குடிமை நீதிமன்றங்கள் இருக்குது, வருவாய் நீதிமன்றங்களுக்கு இருக்குது. இந்த நுகர்வோர் நீதிமன்றங்களுக்கு துணை நீதிமன்றங்கள் கீழே வந்து அந்த நுகர்வோர் நீதிமன்றங்கள் வராது. ஓகே, இந்த நுகர்வோர் நீதிமன்றங்கிறது ஒரு தனியானது. ஓகேவா? அப்போ ஒரு உயர் நீதிமன்றம் இருக்குன்னா அந்த உயர் நீதிமன்றத்தோட கட்டுப்பாட்டில் குற்றவியல் நீதிமன்றம், குடிமை நீதிமன்றம், வருவாய் நீதிமன்றம்லாம் வரும். ஆனால் நுகர்வோர் நீதிமன்றம் அது வந்து நம்ம ஒரு பொருளை வாங்குறது விற்கிறது சம்பந்தமான வரக்கூடிய கேஸ்களை மட்டும் விசாரிக்கக்கூடியது. இதுதான் தனியான ஒரு நீதிமன்றம். நெக்ஸ்ட்டு, ஒன்பதாவது அட்டவணையை பற்றி கீழ்கண்ட வாக்கியங்களில் எது தவறானது? ஒன்பதாவது அட்டவணை நம்ம அரசியலமைப்பு சாசனத்தின் அசாதாரணமான அம்சம். ஆமாம், ஒன்பதாவது அட்டவணை வந்து அதை வந்து நம்ம அமெண்ட் பண்ண முடியாத மாதிரி வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட், ஒன்பதாவது அட்டவணையில் கிட்டத்தட்ட முந்நூறு சட்டங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. Okay, correct. அரசியலமைப்பு சட்ட விதி முப்பத்தொன்னின் படி ஒன்பதாவது அட்டவணையில் உள்ள அனைத்து சட்டங்களும் நீதி புனராய்வுக்கு உட்படாது என்று தெரிவிக்கிறது. அதான் அந்த ஒன்பதாவது சட்ட ஒன்பதாவது அட்டவணையில் இருக்கக்கூடியது இந்த ஆர்டிகல் முப்பத்தொன்று என்ன சொல்லுதுன்னா அதை வந்து நம்ம அமெண்ட் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனால் பின்னாடி வந்து கேஸ் வந்து இந்த கேசவானந்த பாரதி கேஸ்லாம் வரும், அதில் வந்து அதை அமெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. இது ப இந்த விதிப்படி இது கரெக்டு தான். நெக்ஸ்ட், அடிப்படை உரிமை மீறலுக்கு ஒன்பதாவது அட்டவணையின் சட்டங்கள் நீதி புனராய்வுக்கு உட்படாது. அப்போ இது தவறான ஸ்டேட்மெண்ட். நெக்ஸ்ட், ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் டேஸுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறது. அப்போ இந்த ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் போடப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்திருப்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தினது அதை எதுக்காக திருத்திருக்காங்கன்னா, வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் இந்தியா பாஸ்போர்ட் வச்சு வெளிநாடுகளில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமையை கொடுத்ததான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட சட்டம். நெக்ஸ்ட்டு, இந்திய நாடாளுமன்றத்தின் மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவான்னு தேர்வு செய்கிறது யாரு? சபாநாயகர் தான். மசோதா ஒரு நிதி மசோதாவா இல்லை சாதாரண மசோதாவான்னு தேர்வு செய்கிறது சபாநாயகர். அந்த நிதி மசோதாவை போடுறது வந்து சம சமர்ப்பிக்கிறது வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர், அதை வந்து முடிவு பண்ணக்கூடியது வந்து சபாநாயகர். நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பின் முந்நூற்றி அறுபது விதி முந்நூற்றி அறுபது எது? நிதி அவசர நிலை. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து தேசிய அவசர நிலை, ஐம்பத்தாறு மாநில அவசர நிலை, அறுபது வந்து நிதி அவசர நிலை. நெக்ஸ்ட்டு, பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது? எல்எம் சிங்வி குழு. ஓகே, பஞ்சாயத்து ராஜ் அந்த பஞ்சாயத்து ராஜ் அதோட சர்ச்சைகளை தீர்க்கிறதுக்கு நீதித்துறை தீர்ப்பாயத்தை அந்த ட்ரிபியூனல்ஸ் ட்ரிபியூனல்ஸுக்கு பரிந்துரை செய்த குழு வந்து எல்எம் சிங்வி குழு. நெக்ஸ்ட்டு, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவர் பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார்? நீதிபதி எம் ஹிதயத்துல்லா. இப்போ குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்கப்ப துணை குடியரசுத் தலைவர் அந்த வேலையை செய்வார். துணை குடியரசுத் தலைவரும் இல்லை, இப்போ குடியரசுத் தலைவரும் இல்லை, துணை குடியரசுத் தலைவரும் இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி அந்த பணியை செய்வார். அந்த மாதிரி ஒரு டைம் நடந்திருக்கு, அதுதான் ஹிதயத்துல்லா.
இது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா தான். நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காணவும். அதாவது ஆர்டிகல் பதினாறு நாலு. ஆர்டிகல் பதினாறு நாலில் வந்து வேலைவாய்ப்பில், ஓகேவா, வேலைவாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடு எஸ்சிக்கு எஸ்சிக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பின்னால் அதை திருத்தம் பண்ணி ஓபிசிக்கும் அதில் வந்து சேர்க்க சே சேர்த்துருப்பாங்க. வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடுக்காக போடப்பட்டது அந்த பதினாறுல நாலு. நெக்ஸ்ட்டு, ஜனகணமன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்த ஜனகணமன பாடலை ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நமக்கு எப்போ வந்து குடியரசாச்சு? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடியரசு ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்க முடியும்? அடிப்படை உரிமைகளை வந்து உச்சநீதிமன்றம் விரும்பினா நிறுத்தி வைக்க முடியாது, பிரதம மந்திரியாலும் நிறுத்தி வைக்க முடியாது. தேசிய அவசர நிலை, அந்த தேசிய அவசர நிலையும் போது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையை பிறப்பிச்சார் அப்படின்னா நம்மளோட அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கலாம். Next, doctor B R Ambedkar அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட இதயம் மற்றும் ஆன்மாங்கிறது ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு தான் அம்பேத்கர் சொல்வார். இதுதான் வந்து நீதி புனராய்வு. நம்மளோட அடிப்படை உரிமைகளை பாதிக்கும் போது இந்த ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு படி தான் நம்ம போய் கேஸ் போட முடியும். நெக்ஸ்ட், மாநிலங்களவையில் தலைவராக செயல்படுவர். மாநிலங்களவையோட தலைவர் யாரு? குடியரசு துணைத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர் தான் பதவி வழியில மாநிலங்களவையோட தலைவராக செயல்படுவார். நெக்ஸ்ட், பின்வருவனவற்றுள் எந்த குழு அல்லது ஆணையம் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தது? வெங்கடாச்சல ஆணையம் தப்பு. வெங்கடாச்சல ஆணையம் வந்து அரசியலமைப்பு ஆய்வு செய்வதற்காக போடப்பட்டது. சர்க்காரி ஆணையம் மத்திய மாநில உறவு ஆராய்வு செய்ய போடப்பட்டது. புன்சி ஆணையம் மத்திய மாநில உறவு செய்ய ஆராய போடப்பட்டது. இந்த ராஜமன்னார் குழு இது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் போடப்பட்டது. இது மூணுமே மத்திய மாநில, இது சர்க்காரி ஆணையம் புன்சி ஆணையம் வந்து மத்திய அரசு போட்டது, ராஜமன்னார் குழு மாநில அரசு போட்டது. ரெண்டுமே மத்திய மாநில உறவை ஆய்வு செய்ய போடப்பட்ட குழு தான். அப்போ ரெண்டு மூணு நாலு மூணுமே சரியானது. கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதை கண்டறிக. அப்போ நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என்றும் அழைக்கப்படும், அவை அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயல்படுகிறதுன்னு கொடுங்க. அழுத்த குழுக்கள் வந்து நலக்குழுக்கள் தான், ஆனால் அது அரசியல் கட்சிகளோடு சேர்ந்து செயல்படாது. அழுத்த குழுக்கள் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அரசியல் கட்சிகளோட மிங்கிலாய் அது செயல்படாது. அப்போ தவறானது அதுதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயரை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது என்னது? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். நாற்பத்தி ரெண்டு அரசியல் சட்ட திருத்தம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இது வந்து ஒரு மினி கான்ஸ்டியூஷன் சொல்லியிருப்பாங்க. நிறைய சட்ட திருத்தம் நிறைய வந்து இதில் திருத்தினால நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஒரு மினி கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மூத்த குடிமக்கள் சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து ஐநா மனித உரிமை பிரகடனம், ஐநா சபையோட மனித உரிமை பிரகடனம், அந்த ஹியூமன் ரைட்ஸ் பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்த டிசம்பர் பத்தில் போட்டிருப்பாங்க. இந்த டிசம்பர் பத்து தான் இந்த மனித உரிமைகள் நாள்.
நெக்ஸ்ட்டு, ஒரு மனிதன் உரிமைகள் அச்சுறுத்தும் பொழுது ஒவ்வொரு மனிதன் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்டது யார்? John Kennedy. இது ஹியூமன் ரைட்ஸ் கீழே வரும், பாலிட்டியில் தான் ஹியூமன் ரைட்ஸ் டாப் கீழே வரும். நெக்ஸ்ட்டு, கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வியை வழங்குகிறது? ஆறு டு பதினாலு வயசு குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி, எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட்டு, சரியான கூற்றை தேர்வு செய்க. மாநிலங்களவை உறுப்பினராவதுக்கு முப்பது வயசுக்கு குறைவாக இருத்தல் வேண்டும். மாநிலங்களவை உறுப்பினராகணும் முப்பது வயசுக்கு மேலே இருக்கணும். அப்போ இது தப்பு. மாநிலங்களவை உறுப்பினர் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுப்பு, தப்பு. மாநிலங்களவை உறுப்பினர் யார் தேர்ந்தெடுப்பா? நம்ம ஓட்டு போடுற எம்எல்ஏக்கள் தான் மாநிலங்களோட உறுப்பினர் தேர்ந்தெடுப்பாங்க. இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பன்னெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இது சரியானது. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பது, கரெக்ட். அப்போ மூணு நாலு மட்டும் சரியானது. நெக்ஸ்ட் ஆர்டிகல் கொடுத்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் பதினஞ்சு. ஆர்டிகல் பதினஞ்சு என்னது? சமயம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் எந்த ஒரு இதுலேயும் வந்து பாகுபடுவதை தடை செய்கிறது. அப்போ ஆர்டிகல் பதினஞ்சுக்கு ஒன்று. ஆர்டிகல் பதினாறு பொது வேலைவாய்ப்பில் சமத்துவம், கரெக்டு. ஆர்டிகல் இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். இருபத்தி ஒம்போதுல ரெண்டு அரசு உதவி பெறக்கூடிய கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை. அப்போ வரிசையாக ஒன்று ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட்டு, இந்திய அரசியலமைப்பு டேஷ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் நிறுவனத்திலும் சமய கல்வி வழங்குவது தடை செய்யப்பட்டது. இருபத்தி எட்டு. ஆர்டிகல் இருபத்தெட்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரு கல்வி நிறுவனம் அரசு உதவி பெறக்கூடிய அந்த கல்வி நிறுவனம் இருக்குன்னா அதில் நம்ம அந் அவ இது ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இப்போ ஒரு சமயம் சார்ந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதில் நம்ம கலந்துக்காமல் இருக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்குது. அதை சொல்லக்கூடியது ஆர்டிகல் இருபத்தி எட்டு. அடுத்து மாவட்ட திறன் கமிட்டி, டிஸ்ட்ரிக்ட் ஸ்கில் கமிட்டி, அதோட தலைமை தாங்குவது யார்? மாவட்ட ஆட்சியர். மாவட்ட திறன் கமிட்டி. அப்போ மாவட்ட திறன் கமிட்டினா மாவட்ட அளவில் ஹெட் யார்? மாவட்ட ஆட்சியர். அப்போ அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் எது கவர்னரின் அதிகாரம் இல்லை? மாநில அரசு தலைமை வழக்கறிஞரை நியமிக்கிறது கவர்னரோட அதிகாரம் தான். அதை முதலமைச்சர் சொல்லுவார், இவர் நியமிப்பார். சட்டசபையை கலைக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. மாநிலத்திற்குள் தண்டனைகளை பரிசு மறுபரிசீலனை செய்யறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்களுக்கு கவர்னருக்கு ரைட்ஸ் கிடையாது. இந்த ராஜதந்திரம் இராணுவ அதிகாரங்கள் பிரசிடென்ட்டுக்கு மட்டும்தான், குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இதோட ரைட்ஸ் இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட், மொழிவாரியாக அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? அதாவது மூணு மா மூணு மாகாணங்கள் இருந்திருக்கும். பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணிட்டு விட்டுட்டு போகிறப்ப சென்னை மாகாணம், மும்பை மாகாணம், கல்கத்தா மாகாணம். அந்த பாம்பே மாகாணம், அந்த பாம்பே ஸ்டேட்டை வந்து எப்படி பிரிச்சிருப்பாங்க? மொழிவாரியாக பிரித்தப்ப மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பு எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது? குடியுரிமை பற்றி கூறுறது பார்ட் டூ. இது முன்னாடியே வந்துச்சு கொஸ்டின் வந்துச்சுல, பார்ட் டூ ஆர்டிகல் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் குடியுரிமை பற்றி சொல்லக்கூடியது. நெக்ஸ்ட், விரைவு நீதிமன்றங்கள் டேஷ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்படுகிறது. பதினோராவது நிதி ஆணையம். ஓகேவா? இந்த ட்ராக் கோட்ஸ் ட்ராக் கோட்ஸ் வந்து பதினோராவது ஃபினான்ஸ் கமிஷன் அடிப்படையில் போடப்பட்டது.
நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு மாநில மறுசீரமைப்பு ஆணையம். அந்த மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவர் யார்? ஃபசல் அலி. இந்த ஃபசல் அலி மறு மறுசீரமைப்பு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் போடப்பட்டு ஐம்பத்தி ஆறில் நடைமுறைப்படுத்தப்பட்டதான் ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட். அதுபடி தான் மாநிலங்களெல்லாம் வந்து பிரிச்சிருப்பாங்க. அதோட தலைவர் வந்து ஃபசல் அலி குழு. நெக்ஸ்ட்டு ஆர்டிக்கலை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ஆறு நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆளுநரோட பதவிக்காலம். ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தஞ்சு ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரலை நியமிக்கக்கூடிய அதிகாரம். ஆர்டிக்கல் இரநூறு ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கிறது. ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஆளுநரை நியமித்தல். அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு கீழ் கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பின் பண மசோதா என்ற சொல் எந்த விதியின் வரையறுக்கப்படுகிறது? பண மசோதா, இந்திய அரசோட பண மசோதா ஆர்டிகல் நூற்றி பத்து. ஓகேவா? இந்தியாவோட பண மசோதா வந்து ஆர்டிகல் நூற்றி பத்து. இதே மாதிரி ஸ்டேட்டுக்கும் ஒரு ஆர்டிகல் தனியாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துகள் எந்த சட்டத்திட்டம் மூலம் சேர்க்கப்பட்டுள்ளன? அதாவது அடிப்படை கடமைகள், அடிப்படை கடமைகள்ங்கிறது வந்து நமக்கு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். அந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் படி தான் அடிப்படை கடமைகள்ங்கிற ஒரே வந்து நமக்கு கான்ஸ்டியூஷனில் சேர்த்துருப்பாங்க. எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தை திருத்தியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ நம்ம தெளிவாக பார்க்கணும். ஒன்று மட்டும் போட்டோம்னா இப்போ இங்கே தப்பாயிரும். அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துக்கள் எந்த சட்ட திருத்தம் அல்லது திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளன? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தன்படி அடிப்படை கடமைகள்னு ஒன்று சேர்த்திருப்பாங்க. நமக்கு அதை திருத்திருக்காங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம், எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். அந்த எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை கடமைகள் ஐம்பத்தி ஒன்று ஏ, ஐம்பத்தி ஒன்று ஏ தான் அடிப்படை கடமைகள். இந்த ஐம்பத்தி ஒன்று ஏல பெற்றோரோட பதினோராவது கடமை, ஐம்பத்தொன்று ஏல கேன்னு ஒன்று வரும். பெற்றோரோட பதினோராவது கடமை குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்கறது பெற்றோரோட பதினோராவது கடமை. அதை திருத்தி சேர்த்தது எண்பத்தி ஆறு. அப்போ ரெண்டுமே கரெக்டு. இப்போ ஒன்று மற்றும் நாலு. நெக்ஸ்ட் அடிப்படை உரிமைகள் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தை கொண்டவர் யாரு? பாராளுமன்றம். ஓகேவா? அடிப்படை உரிமைகள் மீது நியாயமான கட்டுப்பாடுகள், அந்த அடிப்படை உரிமைகளை வந்து அவங்களால மாற்றி அமைக்கலாம் முடியாது. அதை ஒரு கொஞ்ச காலத்துக்கு ஒரு இல்லை கொஞ்ச காலத்துக்கு கட்டுப்படுத்தக்கூடிய அந்த அதிகாரத்தை கொண்டது பாராளுமன்றம். குடியரசுத் தலைவர் எமர்ஜென்சி எப்போ அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கக்கூடிய அதிகாரமே குடியரசுத் தலைவர் இருக்குது. ஒரு நியாயமான கட்டுப்பாடுகளை போடக்கூடிய அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு இருக்குது. நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாத கூற்று. பார்ட் ஒன்று யூனியன் அண்ட் it's territory, அது கரெக்டு. பார்ட் டூ, இந்த பார்ட் டூ பாருங்க திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்ட் டூ வந்து என்னது? குடியுரிமை பற்றினது. இங்கே ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இது தப்பு. Part four D P S P correct. Part six மாநில அரசாங்கம். அப்போ பார்ட் டூ வந்து என்னது? குடியுரிமை பற்றினது, சிட்டிசன்ஷிப். அப்போ அதுதான் இங்கே தவறானது. நெக்ஸ்ட் இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் பிளானிங் கமிஷன். இந்த பிளானிங் கமிஷன் நிதி ஆயோக்கு ரொம்ப முக்கியம். பிளானிங் கமிஷனோட தலைவர் வந்து பிரதம மந்திரி. பிளானிங் கமிஷனை தூக்கிட்டு தான் நிதி ஆயோக்குன்னு ஒன்று போடுவாங்க. நிதி ஆயோக்கோட தலைவரும் பிரதம மந்திரி தான். நெக்ஸ்ட் உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி.
கல்வியோட அடிப்படை உரிமை விதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது யூனிவர்சல் டிக்ளரேஷன், ஓகேவா? ஐநா சபை வெளியிட்ட அந்த மனித உரிமை பிரகடனம், அதில் வந்து இருக்கக்கூடிய விதியை கேட்டிருக்காங்க. அப்போ அது என்னது? ஆர்டிகல் இருபத்தி ஆறு. நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளில் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மையான நிறுவனம் எது? நிதி ஆயோக். இது வந்து எக்கனாமிக்ஸ்லையும் கவர் ஆகும். இப்போ இந்த நீடித்த நிலையான வளர்ச்சி நிதி ஆயோக் போடப்பட்டதோட நோக்கமே வந்து ஒரு நிலையான ஒரு வளர்ச்சிக்காக தான். பிளானிங் கமிஷனை வந்து கலைச்சிட்டு நிதி ஆயோக் போடுவாங்க. அதனோட முதன்மையான நோக்கமே நீடித்த மற்றும் நிலையான வளர்ச்சி. நெக்ஸ்ட்டு, எந்த ஆண்டில் தாழ்த்தப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் பட்டியல் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையமாக மறுபெயரிக்கப்பட்டது? தாழ் அதாவது தாழ்த்தப்பட்ட சாதி மற்றும் பழங்குடியினர் ஆணையம் வந்து பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. பட்டியல் பழங்குடியினர் தேசிய ஆணையம் அப்படின்னு சொல்லி பேர் மாற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு அமெரிக்கா. அமெரிக்காவில் தான் அரசியலமைப்பு அப்படின்னு கருத்தாக்கம் முதன் முதல்ல தோன்றுறது. நெக்ஸ்ட், இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைத்தவர்கள் எட்வின் ஹெய்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்தியாவோட அந்த நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைச்சவங்க. நெக்ஸ்ட், இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை மாநகராட்சி. இந்தியாவிலே தொடங்கப்பட்ட முதல் மாநகராட்சி சென்னை மாநகராட்சி தான். இது தொடங்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு. இது ஸ்கூல் புக்கில் இருக்க டேட்டா தான். நெக்ஸ்ட், கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? மாநில அரசை கலைக்கிறது ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தாறு. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தேசிய அவசர நிலை, முந்நூற்றி அறுபது நிதி அவசர நிலை, முந்நூற்றி ஐம்பத்தாறு தான் மாநில அரசை கலைக்கிறது. நெக்ஸ்ட்டு, வாக்களிக்கும் உரிமை. வாக்களிக்கும் உரிமைங்கிறது நமக்கு அரசியல் உரிமை. அரசியல் அரசியலமைப்பே நமக்கு கொடுத்துருக்கு வாக்களிக்கும் உரிமை. அப்போ அது வந்து அரசியல் உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை. சங்கம் அமைக்கிற உரிமைங்கிறது என்னது? அது சுதந்திரமான உரிமை. எங்கே வேணால் நம்ம போய் வன்முறை இல்லாமல் சங்கம் அமைச்சுக்கலாம். பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடிய உரிமை. நம்மளோட பாரம்பரியத்தை பாதுகாக்கிறது அது ஒரு பண்பாட்டு உரிமை. குழந்தை தொழிலாளர் குழந்தை தொழிலாளரை தடுக்கிறது என்னது? சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட், பதினாலு வயதுப்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில் தொழிற்சாலைகள் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவதற்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வருகையில் வருவது? சுரண்டலுக்கு எதிரான உரிமை. பதினாலு வயதுப்பட்ட குழந்தைகளை அவங்களோட உழைப்பை வந்து சுரண்டுறது தடுக்கிறதுக்கு உண்டான உரிமை தான் இது. அப்போ சுரண்டலுக்கு எதிரான உரிமை கீழே வரும். நெக்ஸ்ட், பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டுள்ளது? ஆர்டிகல் இருபத்தி ஒன்று ஏ. ஆர்டிகல் இருபத்தி ஒன்று ஏ தான் என்னது? எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஆர்டிகல் இருபத்தி ஒன்று ஏல கல்வியை வந்து அடிப்படை உரிமையாக வந்து மாற்றுவாங்க. நெக்ஸ்ட், சமயச்சார்பின்மை என்ற சொல் எந்த மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன். சமயச்சார்பின்மை செக்குலரிசம்ங்கிற வார்த்தை வந்து லத்தீனிலிருந்து பெறப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி மலையாளம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது தமிழ். ரெண்டாயிரத்தி நாலில் அறிவிச்சிருப்பாங்க. தமிழ் அறிவிச்சதுக்கப்புறம் சமஸ்கிருதம், அதுக்கடுத்து தெலுங்கு, கன்னடம், அடுத்து மலையாளம். மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, லாஸ்ட்டாக ஒரியாவை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிவிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு அறிவிக்கப்பட்டது மலையாளம். இது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதுதான். நகராட்சி நிர்வாகத்தோட முதன்மை நிர்வாக அலுவலர். ஒரு நகராட்சியோட ஹெட் யார்? நகராட்சி ஆணையர், முனிசிபல் கமிஷனர் தான் இதோட ஹெட்டு. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? பொதுவான உயர்நீதிமன்றங்கள் பஞ்சாப் மற்றும் ஹரியானா. பஞ்சாப் மற்றும் ஹரியானா ரெண்டுக்கும் சேர்த்து உயர்நீதிமன்றம் பஞ்சாப், ஹரியானா, சத்தீஸ்கரில் இருக்கும். ஓகேவா? மூணு, இந்த மூணுக்குமே சேர்த்து பஞ்சாப் ஹரியானாங்கிறது சேர்த்து ஸ்டேட்டு, சத்தீஸ்கருங்கிறது ஒரு யூனியன் டெரிட்டரி. இது மூணுக்கும் சேர்த்து சத்தீஸ்கரில் வந்து உயர்நீதிமன்றம் இருக்கும். நெக்ஸ்ட்டு எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி நாலு. ரெண்டாயிரத்தி நாலில் தான் செம்மொழி அப்படிங்கிற ஒரு தனிப்பிரிவே வந்து உருவாக்குவாங்க. உருவாக்கி முதல் முதல்ல செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது தமிழ். மனித உரிமைகள் நாள் ஹியூமன் ரைட்ஸ் டே டிசம்பர் பத்து. இந்த டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் ஐநா வந்து மனித உரிமைகள் பிரகடனத்தை வந்து வெளியிடும். இந்த டிசம்பர் பத்து தான் மனித உரிமைகள் நாள். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுக. பல்வந்த் ராய் மேத்தா குழு, இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். பல்வந்த் ராய் மேத்தா குழு, அடுத்து அசோக் மேத்தா குழு, அடுத்து ஜிவி கே ராவ் குழு, அப்புறம் எல்எம் சிங்கி குழு. அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சித்தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று. ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு படி தான் கட்சித்தாவல் தடை சட்டத்தை வந்து சரியான கூற்று. ஓகே, அது வந்து கட்சி தாவல் தடை சட்டத்தை சேர்த்துருப்பாங்க. இது வந்து ஒம்போதாவது அட்டவணை கிடையாது, பத்தாவது அட்டவணை. தொண்ணூத்தொம்போதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் மூலமாக ஒரு சிறு திருத்தம் செய்யப்பட்டது. ரெண்டுமே கரெக்ட். அப்போ ஒன்று மற்றும் மூணு தான் சரி. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை பற்றி சரியான கூற்று. இப்போ சட்டப்பிரிவு ஆர்டிகல் முப்பத்தாறுலேருந்து ஐம்பத்தொன்று வரைக்கும் டிபிஎஸ்பி அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் கூறியுள்ளது, கரெக்டு. அம்பேத்கர் வந்து இதை புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, கரெக்டு. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியுமா? டிபிஎஸ்பி இது வந்து அரசுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கொள்கை தான். இதை வந்து சட்டம் போட்டு கவர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஒன்று மற்றும் ரெண்டு, சாரி ஆப்ஷன் ஒன்று மற்றும் ரெண்டு தான் சரியானது, சி. நெக்ஸ்ட்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்கு கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு பொறுத்துக. மூன்று அடுக்கு பஞ்சாயத்து ராஜ்னா என்னது? ஃபஸ்ட்டு அதாவது டாப்பில் இருக்கக்கூடியது மாவட்ட அளவில், மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, அடுத்து இடைநிலை, லாஸ்ட்டு தான் கிராம பஞ்சாயத்து வரும். இப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து நெக்ஸ்ட்டு அரசியலமைப்பு இரநூத்தி நாற்பத்தி ஒம்போதாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு நாடாளுமன்றத்தால் மாற்ற முடியும், கரெக்டு. தேசிய நலன் கருதி நாடாளுமன்றம் இந்த மாற்றத்தை செய்யலாம். அப்போ ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். தேசிய நலன் கருதி ஒரு பட்டியலில் பட்டியல் பொது பட்டியல், மாநில மாநில பட்டியல், மத்திய பட்டியல் மூணு இருக்கும். அந்த மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி? இந்திய அரசியலமைப்போட சிற்பினாவே அம்பேத்கர் தான், ஆர்கிடெக்சர் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன்.
நெக்ஸ்ட்டு நிதி ஆயோக்கோட நிர்வாக தலைவர் யார்? நிதி ஆயோக்கோட நிர்வாக நிதி ஆயோக்கை பொறுத்தளவில் மூணு பேர் மொத்தம் வருவாங்க. நிதி ஆயோக்கோட தலைவர்னு ஒருத்தர் இருப்பார், தலைவர்னா பிரதமர். அதே மாதிரி நிதி ஆயோக்கோட நிர்வாக தலைவர்னா வைஸ் சேர்மன். இந்த இங்கிலீஷில் தான் தெளிவாக இருக்கும். இந்த சேர்மன்னா பிரதமர், அவர் வந்து நிதி ஆயோக்கோட தலைவர். நமக்கு ஃபங்க்ஷனல் ஹெட்டு நிர்வாக தலைவர் கேட்குறாங்க. நிர்வாக தலைவர்னா வைஸ் சேர்மன், அவர் வந்து துணைத் தலைவர். அதுபோக சிஇஓன்னு ஒருத்தர் இருப்பார். ஓகேவா? சிஇஓ அப்படின்னு வந்து நிதி ஆயோக்குள்ள இன்னொருத்தர் இருப்பார். அப்போ அந்த மூணு பேருமே முக்கியமானது. அது இப்போ கரண்ட்டாக யார் இருக்காங்கிறது நமக்கு பார்த்து வச்சுக்கிறது நல்லது. அவ்வளோதான். இப்போ இது வரைக்கும் நடந்த பாலிட்டி கொஸ்டின் ஆறு எக்ஸாமில் நடந்த எல்லா பாலிட்டி கொஸ்டின்ஸும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்தடுத்து எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபி அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.